கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையை உங்களை சந்திப்பதற்காக கர்த்தர் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவர் இந்த காணொலி வாயிலாக ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்ம ஒரு வசனத்தை பார்க்கலாம். சங்கீதத்தின் புஸ்தகத்தில் 119வது சங்கீதம் 105வது வசனம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்வதை பார்க்கிறோம். அவருடைய வசனங்கள் நம்மளை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துகிறது, ஒவ்வொரு நாளும் நம்மளை வழிநடத்துகிறதா இருக்கிறது. அவருக்குள்ளே நமக்கு இந்த விசுவாசம், அவருக்குள்ளே வைக்கிற நம்முடைய கர்த்தருடைய கிருபை எப்பவுமே நம்மளை வழிநடத்தி கொண்டே வந்திருக்கிறது. அவருடைய வசனங்கள் தான் ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்கி எழுந்து படுக்கிற, நம்ம நைட்டு படுக்கிற வரைக்கும் பாருங்க, அந்த நாள் முழுவதுமாக அவருடைய வசனம் நம்ம மைண்டுக்குள்ளே இருந்தால், அவருடைய வசனங்கள் நமக்குள்ளே எப்போதும் நிலைத்திருந்தால் பாருங்க, அது நமக்குள்ள எப்போதும் ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையா இருக்கும், ஒரு சந்தோஷமான வாழ்க்கையா இருக்கும், ஒரு மகிழ்ச்சியா இருக்கும். இன்றைக்கு அந்த வசனங்கள் அநேகர்களுக்குள்ளே இல்லாத பொழுது எப்போதும் துக்கமாக, சோகமாக, கவலையாக ஏதாவது இழந்து கொண்டிருக்கிறதால நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடாது என்றால் அவருடைய வசனத்தை நம்ம அனுதினமும் படிக்கிறவர்களாக, தியானிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். சங்கீதம் சொல்றான் பாருங்க, உன்னுடைய வசனம் என் காலுக்கு தீபமா இருக்கிறது. ஒரு வெளிச்சமானது ஒரு விளக்கை கொளுத்திட்டா அந்த விளக்கு அந்த சுடரை போல உங்களுடைய வசனம் இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது. நம்ம நடந்து போகிற பாதையில ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நம்ம எந்த பாதையில போய் கொண்டிருக்கிறோம்? அநேகர் பாருங்க, இருளான பாதையில போய் கொண்டிருப்பார்கள், பாவமான காரில் போய் கொண்டிருப்பார்கள், அக்கிரமமான காரில் போய் கொண்டிருப்பார்கள். அந்த பாதையை அவனுடைய வசனமானது வந்து ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. நீ இந்த பாதையில போகாதீங்க, இப்படிப்பட்ட காரியத்தை நடக்காதீங்க, இப்படி செயல்களை செய்யாதீங்க, இது ஒரு ஆபத்தான செயலாக இருக்கிறது, நீங்க இருளில் போய் கொண்டிருக்கிறீர்கள். அதனால இந்த வசனமானது நமக்குள்ளே ஒரு வெளிச்சத்தை கொடுக்கதா இருக்கிறது. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலை செவையாக்குவேன் என்று சொல்வதை பார்க்கிறோம். நம்ம போகிற பாதையிலே ஒரு செவையான பாதையை கர்த்தர் கொடுப்பவர். அந்த பாதை எப்படி இருக்கிறது? அது கரடுமுரடா இருக்கிறது. நம்ம வாழ்க்கை கூட அப்படிதான். நம்ம போகிற பாதை, நம்ம செலக்ட் செஞ்ச பாதை கூட பாருங்க, அது சரியில்லாமல் இருக்கும், அது கரடுமுரடா இருக்கும், அது இருளான வாழ்க்கையா இருக்கும். ஆனால் கர்த்தர் நமக்கு முன்னே போய் கோணல் எல்லாவற்றையுமே செவைப்படுத்துகிறவராக இருக்கிறார், அது சரி செய்கிறவராக இருக்கிறார். அது அந்த வசனமானது நமக்குள்ள இருக்கும்போது அந்த வசனமானது நமக்கு முன்னே சென்று நமக்கு சரி பண்ணுகிறதா இருக்கிறது. அவர் முன்னே போய் எல்லாவற்றையுமே கோணலான பாதைகளை எல்லாம் சரி செய்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நான் கோணலான எல்லாவற்றையுமே காரியம் சரி செய்கிறவர். அது மாத்திரமல்ல, அந்த பாதைக்கு ஒரு வெளிச்சமா இருக்கிறது.
இன்றைக்கு பாருங்க, நம்மெல்லாம் ஆண்டோட பிள்ளைகளா இருக்கிறோம். ஆண்டோட பிள்ளைகள் எப்போதுமே வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறார்கள். பிசாசின் பிள்ளைகள் இருளான பிள்ளைகளா இருக்கிறார்கள். அவன் இருளானவன், இருட்டானவன், அந்தகாரத்திலே வாழ்பவன். அப்படிப்பட்ட பிசாசின் பிள்ளைகள் எப்போதும் அப்படிதான் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் பிள்ளைகள் எப்போதும் பாருங்க, ஒரு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருப்பார்கள். ஆண்டு பிள்ளைகள் எப்போதுமே இருளில் நடக்க மாட்டார்கள். ஏனெனில் பழைய வாழ்க்கை, பழைய அந்த இருளான வாழ்க்கையில் நம்ம வெளியே வந்து விட்டோம். இந்த இருளான பாவ பழக்கிலிருந்து கர்த்தர் நம்ம ரட்சித்து மீட்டெடுத்திருக்கிறார். அந்த பழக்கங்கள், அந்த எண்ணங்கள் எல்லாற்றையும் நம்ம கர்த்தர் மீட்டெடுத்து நம்ம எல்லாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளை கொண்டு வந்திருக்கிறார். ஏன் தெரியுமா? இந்த வசனங்களை நம்ம கை கொள்ளும்போது, இந்த வசனத்தை படிக்கும்போது, தியானிக்கும் பொழுது நம்ம அப்படிப்பட்ட காரியங்கள், அப்படிப்பட்ட பாவ பழக்கங்கள்லாம் நம்ம விட்டு விலகி போய்விடும். ஆனால் பிசாசின் பிள்ளைகள் பாருங்க, எப்போதும் இருட்டில் போய் கொண்டிருப்பார்கள். இல்லாத அவர்களை தேர்ந்தெடுப்பார்கள். அது போகிற பாதை பாருங்க, நேராக நரகத்துக்கு கொண்டு சேர்க்கும், நேராக பாதையில கொண்டு சேர்க்கும். ஆனால் ஆண்டோட பிள்ளைகளை பாருங்க, நேராக அது நமக்கு பரலோகத்தின் தேவனை நம்ம நாடி போகும்படி, அது மாத்திரமல்ல, பரலோகத்தின் தேவனை நம்ம தரிசிக்கும்படியாக நம்மை கொண்டு செல்லும். அந்த அப்படிப்பட்ட காரியங்கள்னா இந்த வசனங்கள், இந்த வேதத்தில் இருக்கிற மொத்த வசனங்களை பாருங்க, நமக்கு ஒரு கர்த்தர் கொடுத்த ஒரு கிஃப்ட் இது, இவரோட ஒரு வரப்பிரசாதம். இந்த அனுதினம் நம்ம வாசிக்கலாம் இருக்க வேண்டும். ஆனால் சில நேரங்களில் இந்த வசனத்தை நம்ம வாசிக்காதபடி, இந்த வசனம் தியானிக்காதபடி நிறைய தடைகளை வரலாம். நம்ம போகிற பாதையில் நிறைய தடைகள் வரலாம். ஆனால் பாருங்க, அந்த வசனத்தை நம்ம முழுவதுமாக கெட்டியாக பிடித்து கொள்ளும்போது, வசனத்தை தியானிக்கும் போது, அதை மைண்டில் நமக்குள்ள அதை இருதயத்தில் நம்ம பதித்து வைக்கும் பொழுது, நம்ம எல்லாம் போகிற பாதை எல்லாத்தையுமே அவர் வெளிச்சத்தை கொடுக்கலாம் இருக்கிறார். வசனம் என் காலுக்கு தீபமாக இருக்கிறது, அது காலிலிருந்து நடக்கும்போது கூடவே வருகிறதா இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அக்னி ஸ்தம்பத்தால் மேகஸ்தம்பத்தால் வழி நடத்தினவர். இரவுல அக்னி ஸ்தம்பம், பகலில் மேகஸ்தம்பமாக வழிநடத்தி வந்த தேவன் அவர்கள் போகிற பாதையில் அவர்கள் எங்கே போனாலும் கூடவே போனார். அவர்களுக்கு இருள் இல்லை. அவர்களுக்கு சூரிய வெளிச்சத்தில் ஒரு நிழல் போல மேகஸ்தம்பம் வந்தது. அவர் போகிற பாதையெல்லாம் கர்த்தர் வழிநடத்த வந்தார். இன்றைக்கும் அப்படிதான். ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக யாரும் எழும்ப முடியாது. ஆண்டு பிள்ளைகளுக்கு விரோதமான எந்த காரியம் செய்ய முடியாது. ஏன்? கர்த்தர் நம்மோடே வந்து கொண்டே இருக்கிறார். ஒரு வசனத்தை கொண்டு நம்மை வழிநடத்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அந்த வசனமானது நமக்கு முன்னே சென்று கொண்டிருக்கிறது. அது நமக்குள்ளே ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறதா இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது பாருங்க, இந்த உலகத்துல ஒரு வெளிச்சம் உதித்தது என்று பார்க்கிறோம். இருளுக்கு ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். எல்லாரும் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். எல்லா பாவங்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். அந்த ஜனங்கள், இருளான ஜனங்கள் ஒரு வெளிச்சத்தை கண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஏனெனில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு வெளிச்சமாக இந்த உலகத்தில் உதித்தார்.
ஒரு இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காணும்படியாக அவர் வெளிச்சத்தை வெளிச்சமாக இந்த உலகத்தில் வந்தார். இதோ நான் உலகத்தின் ஒளியாக இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நமக்காக இந்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தை அனுதினமும் தியானிக்கலாம் இருக்க வேண்டும், அனுதினமும் படிக்கலாம் இருக்க வேண்டும். தடைகள் எது வந்தாலும் நான் வசனத்தை வாசிப்பேன் ஐயா, வசனத்தை நான் படிப்பேன் என்று நம்ம உறுதியாக இருக்கும்போது அது நமக்கு ஒரு வழி நடத்தும். நம்ம திடீர்னு ஒரு முடிவெடுக்க முடியாதபடி சில காரியம் இருக்கலாம். இந்த காரியம் செய்வது சரியா தவறா என்று ஒரு முடிவெடுக்க முடியாதபடி சில எண்ணங்கள் நமக்குள்ளே தோன்றலாம். இது எந்த வழியில் போவது என்று தெரியாதபடி ஒரு தடை இருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்லுவாங்க, நீ இப்படி செய், நீ அப்படி செய், நீ இப்படி போ, அப்படி போ என்று. ஆனால் நீ வசனத்தை வாசிக்கும் போது அது ஏதாவது கர்த்தர் நமக்கு உணர்த்துவார். கர்த்தர் நமக்குள்ளே அந்த வசனத்தை மூலமா வாசம் செய்வார், நமக்கு ஒரு பதில் கொடுப்பார். அப்ப நம்ம தெளிவான ஒரு புத்தி நமக்குள்ள வரும், தெளிவான எண்ணங்கள் வரும், தெளிவான சிந்தனைகள் வரும். நம்முடைய மனதில் இருக்கிற அழுக்குகள், பாவங்கள் எல்லாம் நம்ம விட்டு அகன்று போய்விடும். அதனால இந்த வசனத்தை முழுவதும் பிடித்து கொள்ளும்போது முழுவதுமாக நம்ம இருளான வாழ்க்கையெல்லாம் வெளிச்சமாகிவிடும். நம்ம போகிற பாதையெல்லாம் வெளிச்சமாகிவிடும். நம்ம கால்கள் கூட வழுவாதபடி அது பற்றி கொள்ளும். யார் நம்மை கீழ்த்தள்ளை பார்த்தாலும் கூட இந்த வசனம் நம்ம கிட்டே பிடித்து கொள்ளும். அதனால அனுதினம் நீங்க இந்த வேதத்தை வாசிங்க, வசனத்தை தியானிங்க, வசனத்தை கேளுங்க. அப்போது பாருங்க, உங்களுக்குள்ள மிகுந்த ஒரு ஆசீர்வாதம் நிச்சயமா கிடைக்கும். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, உங்களுடைய வசனம் என் காலுக்கு தீபம், என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது என்று பார்த்தோம் அப்பா. ஆண்டவரே, உங்களுடைய வார்த்தை கொண்டு, உங்களுடைய வசனத்தை கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துங்கப்பா. எங்களை போஷியும் தகப்பனே. நாங்கள் செய்கிற காரியங்கள், செய்கிற வேலைகள் எல்லாவற்றிலுமே உங்களுடைய வசனமாக எங்களோடு இருந்து ஒரு வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக நீ உதவி செய்யணுமா ஜெபிக்கிறோங்கப்பா. கேட்கின்ற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் நீங்க பேவராய் தொடுங்கப்பா, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. கர்த்தர் நிச்சயமாக வசனத்தை கொண்டு உங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பார், ஒரு தீபத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே இந்த வசனம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.